ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி ஒரு சண்டே. ஸோ எல்லோரும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க, ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அண்ட் இப்போ கிளைமேட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய இடத்துல வின்டர்ஸு நல்லா கூலாக நல்லாயிருக்கு. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ எது பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டில் நான் வந்து என்னுடைய ரோசஸை வந்து ஒரு almost 20 days 25 days back prune பண்ணியிருந்தேன். ஹார்ட் ப்ரூன் பண்ணியிருந்தேன். அந்த ஹார்ட் ப்ரூனிங்கோட ரிசல்ட்ஸ் தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போன வாய்ப்பு எதனால் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா பிளான்ட்ஸையும் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எப்படி எனக்கு ப்ரூனிங்க்கு அப்புறம் பிளான்ட்ஸ்லாம் இப்போ எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணணும்னு பார்த்தேன். ஷேர் பண்ணணும்னு பார்க்கறதுனால தான் கொஞ்சம் லென்த்தியாக போகுது. ஸோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு தகவல் வந்து கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், இந்த ரோசஸ் வந்துட்டு நவம்பர் 23 வந்து கரெக்டாக நான் வந்துட்டு எல்லாத்தையும் ஹார்ட் ப்ரூன் பண்ணேன். இன்றைக்கி வந்துட்டு December 15th. So almost 15 + 7 almost வந்துட்டு 23 டேஸ் வந்து ஆயிருக்கு. 15 + 7 இல்லைங்களா? ஸோ 22 டேஸ் கிட்ட வந்துட்டு ஆயிருக்கு. ஸோ 22 டேஸ்க்கில் வந்துட்டு எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து 7 days rose. 7 days rose வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி துளுத்து வந்துட்டுருக்கு. அப்படியே ரெட் ரெட்டாக லீவ்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ரெண்டாவது கிளைமேட்டும் வந்து நல்லா இருக்குது. இப்போ நம்மளுடைய ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நல்ல பனி இருக்குது, காலையில் நல்லா கூலாக இருக்குது. Then again வந்துட்டு கொஞ்சம் வெயில் வருது. வெயில் வந்து நல்ல மிதுமிதுப்பாக தான் இருக்குது, ரொம்ப ஹார்ஷ் சன்னாக இல்லை. Then again வந்துட்டு ஈவினிங் வந்து 6 o'clock மேலே நல்ல சில்லாக வந்து இருக்குது. நடுவில் வந்து நடுப்புறம் நம்மளுக்கு ரெயின்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. கொஞ்சம் அந்த சைக்ளோன்லாம் வந்துச்சு இல்லையா, அதோடைய எஃபெக்ட்னால ரெயின்லாம் இருந்தது. ஸோ பிளான்ட்ஸ் வந்து இப்போ ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் வந்துட்டு ப்ரூனிங்கோடைய ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறமே வந்து இமீடியட்டாக ப்ரூனிங் பண்ண நாள்லேயே வந்துட்டு நாங்கள் வந்து டிஏபி வந்து போட்டிருந்தோம். அது நான் என்னுடைய ப்ரூனிங்கோட வீடியோலேயே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் அதோடைய லிங்க்கையும் வந்துட்டு இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ அதையும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பினோக்கியோ, ரெட் பினோக்கியோ. தென் இது பார்த்துக்கோங்க, இது வந்து button paneer rose or paneer button rose. எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு ப்ரூனிங் அப்புறத்தோடைய அப்டேட். இதையும் ஃபுல்லாக வெட்டி தள்ளிட்டேன் நான். ஆக்சுவலி எந்த ரோசஸையும் வந்துட்டு நாங்கள் விடலை. எது மேலேயும் நாங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு பரிதாபமே படாமல் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டோம். ஈவன் என்கிட்ட இருந்த ஒரு 3-4 டிஎஸ்சியும் வந்துட்டு கட் பண்ணி போட்டாச்சு. அதோடைய ரிசல்ட்டும் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பன்னீர் பட்டன் ரோஸ்லாம் அரும்பு கட்டுறதுக்கு ரெடியாக நிற்கிது. குவிக்காக வந்து அரும்பு கட்டிடும்.
ரொம்ப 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 நிறைய ரெட் ஷூட்ஸுங்க. அப்படியே பாத்திரத்துக்கு அப்படியே ரெட் ரெட்டாக ரெட் ரெட்டாக இருக்குது. அதே மாதிரி நான் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து மெயின் வந்து விஷயம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, hard prune or semi hard prune நீங்கள் பண்ணுறீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டேன். நான் வந்துட்டு நவம்பர் 23ன்றது கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு. பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் October end or November first week பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களால் டிசம்பர் ஜான்வரியில் நல்ல ப்ளூம்ஸ்லாம் பார்க்க முடியும். ஏன்னா ஜான்வரி 15 அந்த பொங்கல்லாம் வந்ததுக்கப்புறம் சன் வந்து அதிகமாகிடும். சூரியனுடைய தாக்குதல் அதிகமாகும்போது ரோசஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் அல்ட்ரு ஆகும். பூக்கும் இருந்தாலும் வந்துட்டு வின்டரில் கிடைக்கிற மாதிரி வந்து ப்ளூம்ஸ் வந்துட்டு அந்த டைமில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இந்த டைம் நம்மளுக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்றதை சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மினியேச்சர் rose. இது இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த புது துளிர்லாம் வந்து பார்க்கும்போது அப்படியே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்டை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணுங்க. இது ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கட்டையாக இருந்துச்சு. நான் பயந்துட்டேன், ஒருவேளை இந்த செடி செத்து போச்சு அப்படின்னே நான் நினச்சிட்டேன். பட் இப்போ பாருங்கள் என்ன சர்ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். அங்கே இங்கே துளுத்துன்னு வந்துன்னு இருக்குது. இது வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு ஹைப்ரிட் டீ rose தான். நிறைய கொத்து கொத்தாக ரெட் ரெட்டாக பூக்கும். கொஞ்சம் கப் ஷேப்பும் எடுக்கும் மைல்டாக. அடுத்தது இது வந்துட்டு இதோடைய பேர் வந்து என்ன எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. இது நல்லா வந்து ஒரு பிங்க் கலர், நடுவில் மட்டும் ஒரு ஒயிட் கலர் டிஞ்ச் இருக்கும். நான் யோசித்து சொல்கிறேன். அடுத்தது இது வந்து பார்த்துக்கோங்க, DA number 30. Actually இது டிஏ rose கிடையாது. இது வந்து ஜாப்பனீஸ் ப்ரீடர் ப்ரீட் பண்ண மான்குவர். இந்த மான்குவர்லேயே எப்படி சூப்பராக தழுத்துன்னு வந்துன்னு இருக்குது பார்த்துக்கோங்க. ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி சூப்பராக வந்துட்டுருக்குன்றதை பாருங்கள். இலெல்லாம் அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு பூச்சி மருந்து வந்து 2 டைம் தெளிச்சிடுறேன். நான் வந்து எப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்னா, நான் வந்து எக்ஸோடஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு DA number 44ங்க, William and Morris அந்த வெரைட்டி உங்களுக்கு தெரியுதா? DA 44. இது வந்து 1 இயர் மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு இந்த டேக்கில் கிளியராக இருக்காது. 44ன்றது கிளியராக தெரியுது பார்த்துக்கோங்க. DA number 44 William and Morris. இது வந்துட்டு இந்த இடத்துல சரியாக ப்ரூன் பண்ணியிருந்தேன். மேலே நான் காமிக்கிறேன் ப்ரூன் பண்ண இடத்த. இப்போ இது பூத்துரும், இன்னொரு 1 வீக்குள்ளே இதில் அரும்பெல்லாம் வந்துடும். பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வெட்டி விட்டுருந்தோம். பின்னாடி இந்த இலை பின்னாடி தெரியுதுங்களா, அங்கே தான் வந்து வெட்டி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் எப்படி சூப்பராக 2 இடத்துலேருந்து துளிர் வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு குருத்து வந்து மேலே வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கடுத்து அந்த பக்கத்துலேருந்து ஒரு கிளை வந்திருக்குது, தெரியுதுங்களா? ஸோ ப்ரூனிங் பண்ணுறதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு ஒரு கொக்கோபிட் மீடியாவில் தான் வச்சுருக்கிறேன். பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
அடுத்ததாக நான் காட்ட போகிறது வந்து இதெல்லாமே வந்து ஒரு நார்மல் என்னென்ன ரோசஸ்ன்னு எனக்கு பேர் கூட மறந்து போச்சு நிறையா. ஸோ இதெல்லாம் பூக்கும்போது எப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து அதோடைய நேம்ஸோடு வந்து நான் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் ரெட் லீவ்ஸு, எல்லாத்துலேயும் பாலிஷ்டு லீவ்ஸு, நல்லா கிளாஸியாக, சிலது வந்து க்ரீனாக. இது வந்து சென்டிமெண்டல் ரோஸுங்க. இதுலேயும் இப்போ நல்லா தழுத்துன்னு வந்துன்னு இருக்குது. இதெல்லாம் பழைய செடி. ஸோ வந்துட்டு கொஞ்சம் ப்ரூனிங்லாம் நிறைய கிளெல்லாம் போயிடுச்சு. இது வந்துட்டு ஒரு yellow colour floribunda. I think இதோட பேர் வந்து ஜூலியா சைல்டுன்னு நினைக்கிறேன், ஜூலியாஸ் சைல்டு. இது நிறைய வந்து டுவார்ஃப்லேயே வந்துட்டு நிறைய வந்துட்டு பூ வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். அடுத்தது இதுலேயும் வந்து பேர் அழிஞ்சு போச்சுங்க. இது வந்து DA number 48 Suzuki அப்படின்ற ரோஸு. பாருங்கள், புஷ்பாஞ்சலி ரன்பீரில் தான் வாங்கினேன். இதையுமே வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். பாருங்கள், ப்ரூன் பண்ணி விட்டதுக்கப்புறம் எவ்வளோ நிறைய துளிர்கள்லாம் வந்துட்டுருக்கு. அடுத்தது இது வந்து நான் சொல்லியே ஆகணும், இது வந்து ப்ராஸ்பெரிட்டி rose. இது இருக்கிறதுலையே பழமையான என்னோடய ஒரு ரோஸு ப்ராஸ்பெரிட்டி. இந்த ப்ராஸ்பெரிட்டி rose எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு ஒயிட் கலர் கொடி ரோஸு, ப்ராஸ்பெரிட்டின்னு பேர். இது ப்ரூனிங் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய வந்து துளிர்கள் வந்து எடுத்துகிட்ருக்கு. நல்லா ஹெல்த்தியாக, நல்லா ஹாப்பியாக, மெச்சூர்டாக நல்லா இருக்குது பிளான்ட்டு. ப்ரூனிங்க்கு அப்புறமே வந்து நம்ம கார்டனுடைய ஷேப் அண்ட் லுக்கே வந்து மாறிடுது. நம்ம பிளான்ட்ஸ்லாம் நிறைய புஷ்ஷி ஆகி நிறைய பட் ஐஸ்லாம் வெளியில் வருது. கொஞ்சம் ஏர்லியாக பண்ணியிருக்கலாம், ப்ரூனிங் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் it's okay, இப்போ கூட வந்து not bad. ஏன்னா எனக்கு இன்னொரு 1 வீக்குள்ளே எல்லாத்துலேயும் ப்ளூமிங் வந்துடும். நான் இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு துளுத்துன்னு வருது அப்படின்னா, ஒன்று வந்துட்டு டிஏபி காரணம், ரெண்டாவது வந்துட்டு நான் ஊற்றுற mixed fertiliser, groundnut cake mixed fertiliser வந்து நான் ஊற்றிட்டுருக்கிறேன். ஸோ அது வந்து நான் காமிக்கிறேன் வீடியோவில் அது எப்படி இருக்கும்ன்ட்டு. இது பாருங்கள், இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச தஞ்சாவூர் பன்னீர் ஆர் ஆந்திரா பன்னீர்னு சொல்லக்கூடிய ரோஸு. நிறைய பூக்கும். இது எப்படி புஷ்ஷியாக வந்துட்டுருக்கு பாருங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டதுக்கப்புறம். ஆஃப்டர் ப்ரூனிங் இதோடைய ரிசல்ட் பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் காமிக்கும்போது. இது வந்துட்டு ஒரு ஆன்லைன் பாட் rose தான். இதோடைய பேர் வந்து எனக்கு என்ன ஞாபகம் வரல. இது பார்த்துக்கோங்க, இது எப்படி புஷ்ஷியாக இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்த இது வந்து பார்த்துக்கோங்க, இது ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் இருக்குது. இது கெரேசா அப்படின்ற ஒரு ஐடி, ரொம்ப பெருசாக பூக்கக்கூடிய ஒரு பூ. இது எக்ஸிபிஷன் ப்ளூம் மாதிரி வரும். இதில் பூக்கும்போது எல்லாமே நான் வந்து காமிக்கிறேன். இப்போ எல்லாம் வைக்கிற அரும்பெல்லாம் நல்லா குண்டு குண்டாக தான் வந்து பூலாம் வைக்கும். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் கிளைகள்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க.
கிளை எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதை இது பாருங்கள், ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் இப்படி அழகாக கிளாஸியாக இருக்கான். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஜூம் இன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் என்னுடைய எல்லா ரோஸஸும் வந்துட்டு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு ரோஸு. ப்ராஸ்பரிட்டி ஒரு 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த பக்கெட்டில் இருக்கிறதுக்கு ஒரு 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது இதெல்லாம் வந்துட்டு ஒரு 8 months, 9 months, 1 year அந்த மாதிரி அதுக்குள்ளே தான் இருக்குது. இது வந்துட்டு ஜார்ஜ் பேர்ன்ஸ் அப்படின்ட்டு ஆன்லைனில் தான் வாங்கினேன். பிளான்ட் rose வேர்ல்டுலேருந்து வாங்கினேன். இது எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இது வந்து டிஏ ஸ்வீட் சேரியட்டுன்னு நினைக்கிறேன். இதுவுமே சூப்பராக வந்துட்டுருக்கு. ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேங்க, ஒரு இலை கூட இருக்கலை. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து மிட் நைட் ப்ளூ. மிட் நைட் ப்ளூலேயும் ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பச்சை பசேர்னு வந்திருக்கு பாருங்கள், இலை சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கேல்கட்டா 300. எது எதோடைய நேம் ஞாபகம் இருக்கோ நான் நேமோட சொல்லி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். மீதி எல்லாம் பூக்க பூக்க எனக்கு வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த பிளான்ட் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெட் ரெட்டாக இருக்குது இலைங்க. இது வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன், எப்படி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் காமிச்சிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு. அண்ட் எனக்கே வந்து பர்சனலாக ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா என்னுடைய கார்டன் ஒரு 1 மந்த் பேக் ரொம்ப ஷாபியாக இருந்துச்சு. அதனால தான் நான் ப்ரூனிங்கே பண்ணேன். ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஹெல்த்தியாக மாறி இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த கலவை உரத்தை வந்து இந்த கலப்பு உரத்தை தான் வந்து நான் வந்து ஊற்றிட்டுருக்கிறேன். இது வந்துட்டு கடலை புண்ணாக்கு, டிஏபி, வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட என்பிகேஸு, அதுக்கப்புறம் சீவீடு, அதுக்கப்புறம் rose மிக்ஸு, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபர்டிலைசர்ஸை யூஸ் பண்ணி வந்துட்டு இது ரெடி பண்ணியிருக்கு. ஸோ வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு மக்கில் எடுத்துகிட்டு கரைச்சிட்டு ஒரு மக்கில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இந்த நெட்டு மாதிரி வச்சுட்டு நல்லா ஜலிச்சுட்டு 10 மடங்கு தண்ணி அதோடு சேர்த்துட்டு நல்லா டைல்யூட் பண்ணி தான் வந்து ஊற்றணும். அப்படி தான் ஊற்றிட்டுருக்கிறேன். அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்துட்டு காஷ்மீரி rose வந்து பார்த்துக்கோங்க, ப்ரூனிங் அப்புறத்தோட ரிசல்ட்டு. இது வந்து மிரபிள் rose. இது வந்து ஒரு பக்கெட்டில் வச்சுருந்தேன். பக்கெட் உடஞ்சி போச்சு, சின்ன பக்கெட்டு. இந்த பக்கெட்டை இதை தொட்டி மாற்றணும். அடுத்தது இது வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு கொடி மாதிரி போகும், ஒரு மாதிரி pink white mixed candy stripe மாதிரி இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். அடுத்து இது ஒரு ஒயிட் rose. இதெல்லாம் வந்து பூக்க பூக்க நான் வந்து இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்றதை நான் பூக்க பூக்க உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்குது. பூச்சி மருந்து ரெகுலராக அடிக்கணும். இது வந்து லேகர்ஃபெல்டு இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன்னு கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். ஒரு 10 டேஸ் தான் ஆகுது இதை நான் வாங்கிட்டு ப்ரூன் பண்ணினதுக்கப்புறம் ரிசல்ட்டு. இது வந்து என்னுடைய எக்ஸ்ட்ராடினரி மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லுவேன். இது வந்து என்கிட்ட 4 இயர்ஸ்க்கு மேலேருந்து இருக்குது. என்னுடைய Arabic paneer or Edward normal சாதா பன்னீர் rose இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அது ப்ரூனிங் பண்ணி விட்டுருந்தோம். அதில் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, ப்ரூன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஏன்னா என்கிட்ட 20 மொட்டு வந்துருந்துச்சு ஒரே கிளையில்.
அதையும் வந்துட்டு நாங்கள் வெட்டி தள்ளிட்டோம். வெட்டும்போது ரொம்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது இந்த ஒரு பர்டிகுலர் செடியை வெட்டும்போது. பட் இப்போ எனக்கு ஃபுல் திருப்தியாக இருக்குது. ஏன்னா அதை விட நிறையா வந்து எனக்கு மொட்டு வந்து கட்டப்போகுது. ஒரே கிளையில் வந்து 20க்கும் மேலே மொட்டு வந்து எனக்கு கட்ட போகுது கண்டிப்பாக. அது நான் வந்து ப்ளூமிங் ஸ்டேஜில் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்துக்கோங்க, இது வந்துட்டு பிரிட்டிஷ் குவீன் rose இப்போ ரீசெண்டாக வாங்கினது. இதுவுமே நல்லாயிருக்கு. இதுக்குமே நான் அந்த கலப்பு உரம் ஊற்றிருக்கிறேன் அண்டு பூச்சி மருந்தெல்லாம் ரெகுலராக ஊற்றுறேன். இது வந்து செடக்ஷன் ரோஸுன்னு நினைக்கிறேன். If I am not wrong, நானும் செடக்ஷன் வாங்கிட்டேன். இதுவுமே ஒரு நல்ல rose வெரைட்டி. எப்படி சூப்பராக எப்படி கிளாஸியாக இருக்குது பார்த்துக்கோங்க இலலாம். அடுத்தது இது வந்து rose டி ரெஸ்ட், பாக்கு பன்னீர் rose. சாதா பன்னீர் ரோஸை விட ரொம்ப 10 மடங்கு வாசனை அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த rose தான் இந்த பாக்கு பன்னீர் rose. இது எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்தது இது வந்துட்டு ஹெவன் ஆன் அர்த்துன்னு நினைக்கிறேன். இது ஒரு கார்டஸ் ரோஸு. என்ன ரொம்ப அடிக்கடிக்கு பூக்காது. இதையும் ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். இது பார்த்துக்கோங்க எப்படி ரிசல்ட் இருக்குன்ட்டு. அடுத்தது இது வந்து கிரவுண்டில் நெட்டு இருக்கிற ரோஸு, ஆவலான்ச்சுன்னு நினைக்கிறேன். பீச் ஆவலான்ச். இது பீச் கலரில் பூக்கும். இதுவுமே நல்லா வந்துட்டுருக்கு ப்ரூன் பண்ணி விட்டதுக்கப்புறம். இது வந்து ரீசெண்டாக வாங்கின ஒரு ஷ்ரப் rose தான். ஸோ காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஃபேரி rose. So நம்ம வந்து வீடியோ வந்து முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ எதனாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கும் உங்கள் ரோசஸ் வந்து இந்த மாதிரி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும். ப்ரூனிங் வந்து கரெக்டான நேரத்தில் பண்ணி உரங்கள் வந்து கரெக்டாக கொடுங்க. உங்களுக்கும் உங்கள் கார்டனும் இதே மாதிரி பசுமையாக இருக்குங்க. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதோடு நான் வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ண போகிறேன். So okay friends, bye bye, see you in the next video.